இப்ப சூரபதுமன் ரொம்ப அட்டுழியம் பண்றான் அப்படின்னு அவனை வதம் பண்றதுக்கு முருகப்பெருமான் கிளம்பி வர்றார். அவர் கையில இருந்து ஒவ்வொரு இடமா போய் கிளம்பி வர்றார். திருச்செந்தூருக்கு வர்றார். திருச்செந்தூர்ல தான் நவ கிரகத்துல குரு இருக்கிறாரே, குரு பகவான். அந்த குரு தான் சூரபதுமனை பத்தின எல்லா விஷயத்தையும் சொல்றாரு. அது குரு ஸ்தலம். இப்ப திருச்செந்தூருக்கு வரார் முருகப்பெருமான். நம்ம திருச்செந்தூர்னு வச்சிருக்கிறோம். அந்த போர் நடந்தது கடல் பகுதியில, இலங்கைக்கும் திருச்செந்தூருக்கும் நடுவுல இருக்கக்கூடிய அந்த கடல் பகுதியில போர் நடக்குது. முதல்ல வீரபாகுவை தூது அனுப்புறார் முருகப்பெருமான். வீரபாகு போறார். போயிட்டு சொல்லி பார்த்தாரு, இங்க பாரு, நீ முருகனை வந்து ரொம்ப சின்ன பையன் நினைச்சிட்டு இருக்கிற, அதான் சொன்னானே பல்லு முளைக்காத பாலகன், அப்பெல்லாம் கிடையாது, நீ கொஞ்சம் மனசு திருந்தி தேவலோகத்தை இந்திரனுக்கு கொடுத்துட்டீங்கன்னா பிரச்சனை இல்லை. இப்ப என்ன பிரச்சனை? தேவலோகத்தை நீ எடுத்துக்கிட்டு இந்திரனை கஷ்டப்படுத்துற, அதானே பிரச்சனை, அவன் இடத்த அவனுக்கு உற்று அப்படின்னு வீரபாகு பேசினார். அவன் அதெல்லாம் கேட்க மாட்டேன்ட்டான். அவனுடைய பிள்ளைகள் எல்லாம் செத்து போனார்கள். சூரபதுமனோட பிள்ளைகள் எல்லாரும் செத்து போனாங்க. ஆனாலும் அவனுக்கு ஆங்காரம் நிற்கவே இல்லை. அவனுடைய சகோதரர்கள் எல்லாரும் செத்து போனாங்க. அவனுடைய போர் வீரர்கள் எல்லாரும் செத்து போனாங்க. தனியா இப்ப முருகனை பார்க்க வரான். ஐப்பசி மாசம் சஷ்டி அன்னைக்கு, வளர்புரை சஷ்டி. நம்ம ஐப்பசியில சஷ்டி விரதம் இருப்போம்ல, சூரசம்ஹாரம் நடக்குமே. ஐப்பசி மாசம் அமாவாசை முடிஞ்சு அடுத்த நாள்ல இருந்து நம்ம சஷ்டி விரதம் இருப்போம். அதுல ஆறாவது நாள் ஐப்பசி மாதம் வளர்பிறை சஷ்டி அன்னைக்கு தான் சூரபதுமனும் முருகப்பெருமானும் நேருக்கு நேராக சந்திக்கிறாங்க, போர் பண்றாங்க. முருகனை பார்க்குறான் சூரபதுமன். எல்லாத்தையும் இழந்துட்டு என் சின்ன பையன் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தவன் முருகனை பார்க்குறான். அழகு, முருகன்னாவே அழகு தானே. முருகன் எவ்வளவு அழகு. அருணகிரியார் சொன்னார், முழுதும் அழகிய குமரன் அப்படின்னார். அவன் எந்த பக்கம் பார்த்தாலும் அழகுப்பா, இங்கிட்டு பார்த்தாலும் அழகு, அங்கிட்டு பார்த்தாலும் அழகு. முதல்ல எதை பார்க்கறான் தெரியுமா? கால் கட்ட விரல பார்க்கறான். சூரபதுமன் முருகப்பெருமானோட கால் கட்ட விரல பார்க்கறான். அவன்லாம் முருகனை நேர்ல பார்த்தவன், கச்சியப்பர் நேர்ல பார்த்தவர், குமரகுருபரர் நேர்ல பார்த்தவர், அருணகிரியார் நேர்ல பார்த்தவர். அவருங்க சொல்றதை வச்சுதானே நமக்கு தெரியும். இந்த கால் கட்ட விரலை பார்த்துட்டு சொல்றான் பாருங்க, சூரபதுமன் சொல்றான், முருகனோட கால் கட்ட விரலை மட்டும்தான் பார்த்துருக்கான், இன்னும் முகத்தெல்லாம் பார்க்கல. முதல்ல காலை கூட முழுசா பார்க்கல, கட்ட விரலை மட்டும்தான் பார்த்துருக்கிறான். கட்ட விரலை பார்த்துட்டு சொல்றான், ஆயிரம் கோடி காமர் அழகு எல்லாம் திரண்டு ஒன்றாகி மேயின எனினும் செவ்வேல் விமல மா சரணம் தன்னில். ஏ இந்த கட்ட விரலு ஆயிரம் கோடி மன்மதன் ஒண்ணு சேர்ந்து வந்த மாதிரி அழகா இருக்குப்பா.
ஒரு மன்மதன் ரெண்டு மன்மதன் இல்ல, மன்மதனாவே அவன் அழகாதான் இருப்பான். மன்மதன் ரதிலாம் நம்ம அழகுக்கு உதாரணமா சொல்றவங்க. ஒரு மன்மதன் ரெண்டு மன்மதன்லாம் இல்ல, எத்தனை மன்மதன்? ஆயிரம் கோடி மன்மதனோட அழகு ஒண்ணு சேர்ந்தா முருகனோட கால் கட்ட வரலாம். சூரபதுமன் சொல்றான், ஆயிரம் கோடி காமர் அழகெல்லாம் திரண்டு ஒன்றாகி மேயினை எனினும் செவ்வேள் விமல மான் சரணம் தன்னில் தூய நல் எழிலுக்கு ஆற்றாது என்றிடின் இணைய தொல்லோன் மா இரு வடிவீர்க்கெல்லாம் உவமை யார் வகுக்க வல்லார், உவமை யார் வகுக்க வல்லார். எப்பா இந்த கால் கட்ட விரலே ஆயிரம் கோடி மன்மதன் ஒண்ணு சேர்ந்த மாதிரி அழகா இருக்கே, இவனுடைய முழு அழகையும் யாராலப்பா சொல்ல முடியும்னு சூரபதுமன் நினைச்சானாம். அவன் எதுக்கு நிக்கிறான்? murugan மேல அம்பு போட நிக்கிறான், போர் செய்ய நினைக்கிறான். கட்ட விரலை மட்டும்தான் பார்த்திருக்கான், கட்ட விரலை மட்டும்தான் பார்த்திருக்கான். அவ்வளவு அழகு murugan. நம்ம murugan அழகு அவ்வளவு அழகு. முருகனுக்கு என்ன சிறப்பு தெரியுமா? குழந்தையா நம்ம போய் கும்பிட்டா அவனும் குழந்தையா இருப்பான், பாலமுருகனா இருப்பான். கல்யாணமாகி குடும்பஸ்தனா போய் கும்பிட்டா அவனும் வள்ளி தெய்வானையோட அவனும் குடும்பஸ்தனா காட்சி தருவான். எல்லாம் வாழ்க்கையெல்லாம் முடிச்சுட்டு பேரம்பேத்தியெல்லாம் எடுத்துட்டு வயசான காலத்துல போனா அவனும் ஆண்டி கோலத்துல காட்சி கொடுப்பான். எப்படி நாம இருக்கிறோமோ அதே கோலத்துல காட்சி கொடுக்கக்கூடிய ஒரே தெய்வம் யாருன்னா முருகப்பெருமான். இப்ப சூரபதுமன் முருகனை பார்த்துட்டானா, பார்த்துட்டு நினைக்கிறான், ஐயோ இவனையா நான் சின்ன பையன் நினைச்சேன். நான் என்ன நினைச்சேன், ரொம்ப சின்ன பையன், இவன் ஏன் கூட போர் செய்யறதா அப்படின்னு நான் நினைச்சிட்டேனே அப்படின்னு வருத்தப்படுறான். இன்னும் போர் ஆரம்பிக்கல. முருகப்பெருமான பார்த்த உடனே அவனுக்கு தெரிஞ்சிருச்சு, இது மிகப்பெரிய சக்தி, மிகப்பெரிய தெய்வம். சொல்றான் பாருங்க, கோலமா மங்கை தன்னில் குலவிய குமரன் தன்னை பாலன் என்று இருந்தேன், பரிசு இவை உணர்ந்திலேன், யான் மால் அயன் தமக்கும் ஏனை வானவர் தமக்கும் மூல காரணமாய் நின்ற மூர்த்தி இம்மூர்த்தி அன்றோ. என்ன தெரியுமா சொல்றான்? ஐயோ இந்த முருகனை நான் சின்ன பையன்ல நினைச்சேன், பிரம்மனை விட திருமாலை விட மும்மூர்த்திகளை விட அவங்களை விட பெரியவனா நிக்கிறவன் இவன் தானே, மும்மூர்த்திக்கும் மூல காரணமாய் நின்ற மூர்த்தி இம்மூர்த்தி அன்றோ, இவனையா நான் சின்ன பையன்னு நினைச்சேன் அப்படிங்கிறான் சூரபதுமன். போர் நடந்துகிட்டு இருக்கு, மாறி மாறி போர் பண்றாங்க.
இப்ப இவனுக்கு ஒரு கட்டத்துல murugan மேல காதல் வந்துருச்சு. ஏன்னா அவன் அழகு, முருகனுடைய கால் கட்ட விரலை பார்த்தா இவன் மயங்கிட்டான். டே கால் கட்ட விரலே ஆயிரம் கோடி மன்மதன் சேர்ந்த அழகா இருக்கே அப்படின்னு முகத்தை வேற பார்த்துட்டான். murugan விஸ்வரூபம்லாம் வேற எடுத்து நின்னாரா. இவன் அம்பு போட போட என்னமோ murugan மேல ஒரு பாசம் வந்துருச்சு இவனுக்கு, சூரபதுமனுக்கு. நல்லா பாட்டை கவனிங்க, ரொம்ப அற்புதமான பாட்டு கச்சியப்பர் எழுதுறாரு. murugan கூட போர் செஞ்சுக்கிட்டே இருக்கான். எதுக்கு போர் செய்யறான்? முருகனை கொல்றதுக்கு தானே. ஒரு அம்பு எடுத்து போட வேண்டியது தானே. இவனுக்கு சூரபதுமனுக்கு murugan மேல அவ்வளோ காதல், அவ்வளோ பாசம் வந்துருச்சு. சொல்றான் பாருங்க, சூழுதல் வேண்டும் தாள்கள் முருகா அப்படின்னு ஓடி போய் அவன் காலை கட்டி பிடிச்சுக்கணும் போல இருக்கு. யாரு சொல்றா? சூரபதுமன் சொல்றான். சூழுதல் வேண்டும் தாள்கள், அவன் காலை போய் நான் கட்டி பிடிச்சுக்கணும். தொழுதுதல் வேண்டும் அங்கை, என் கையால முருகனை தொழுதுகிட்டே இருக்கணும். முருகா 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 முருகன் கும்பிட்டுக்கிட்டே இருக்கணும். தாழுதல் வேண்டும் சென்னி, என் தலையை அவன் பாதத்துல வச்சு கும்பிட்டுக்கிட்டே இருக்கணும். துதித்திடல் வேண்டும் தாளும், என் நாக்கால அவன் பேரை சொல்லிக்கிட்டே இருக்கணும். ஆளுதல் வேண்டும், நான் அவனுக்கு பக்தனா இருக்கணும். தீமை அகன்று நான் இவருக்கு ஆளாகி வாழுதல் வேண்டும். என்கிட்ட இருக்கிற கெட்ட குணமெல்லாம் போய் நான் முருகனுக்கு பிடிச்சவனா இருக்கணும். சொல்றானா? murugan மேல ஒரு காதல் வந்துருச்சுல சூரபதுமனுக்கு. என்ன சொல்றான்? murugan காலை கட்டி பிடிச்சுக்கணும், முருகனை கும்பிட்டுக்கிட்டே இருக்கணும், என் தலையை அவன் பாதத்துல வச்சு வணங்கணும், முருகா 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 முருகான்னு சொல்லணும், அவனுக்கு பக்தனா இருக்கணும், என் தீமையெல்லாம் போய் அவனுக்கு பிடிச்சவனா இருக்கணும். தடுத்தது மானம் ஒன்றேன்னா, என் மானம் தடுக்குதுடான்னா, ஈகோ தடுக்குது. ஓடி போய் முருகா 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 அழகான அவனை கட்டி பிடிச்சுக்கணும். கிடைக்குமா முருகனை பார்க்கிற பாக்கியம்? என் முன்னாடி நிக்கிறானே, நான் அவனை கட்டி பிடிச்சுக்கணும், அவனை கும்பிடணும், அவன் பாதத்துல என் தலையை வைக்கணும், முருகா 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 முருகான்னு சொல்லணும் என் மனசு நினைக்குது. தடுத்தது மானம் ஒன்றே, என் மானம் தடுக்குதுப்பான்னா, என் மானம் தடுக்குதுப்பா. நான் இப்ப போய் முருகான்னு கட்டி பிடிச்சா நான் தோத்துட்டேன்னு தானே இந்த உலகம் சொல்லும். தோத்துட்ட அதனால முருகான்னு வரியான்னு சொல்லுமே தவிர என் பக்தி தெரியாதேப்பா. போர் நடந்துகிட்டு இருக்கு. நிறைய ஆயுதங்களை மாறி மாறி வீசினார்கள். கடைசியாக முருகப்பெருமான் ஞான வேல் அதை வீசுற. இந்த சூரபதுமன் மாமரமா நின்னான்ல, கடல்ல அவன் மாமர வடிவத்துல தானே நிக்கிறான். நீங்க திருச்செந்தூர் சூரசம்ஹாரம் தொலைக்காட்சியில எல்லாம் பார்க்கும்போது நீங்க பார்த்திருக்கலாம், மாமர வடிவத்துல தானே நிக்கிறான். அப்படின்னா மாங்காய் வடிவத்துல நிக்கிறான்னு அர்த்தம் கிடையாது.
மாங்காய் மரம் இருக்குல்ல, அந்த மாமரம் கிடையாது. மானா பெருசு, பெரிய மரமா நிக்கிறான். ஞான வேலை எடுத்து விடுறார் முருகப்பெருமான். எல்லாருக்கும் கிடைக்காது ஞான வேல். ஞான வேலை எடுத்து murugan விடுறான். இரண்டு கூறா மாறுச்சு. இந்த இரண்டு கூறு என்ன தெரியுமா? சூரன் பதுமன்னு ரெண்டு பேர் அப்ப தவம் பண்ணாங்கல்ல, நான் முருகனுக்கு மயிலாகணும் சேவலாகணும்னு. அதே மாதிரி மயிலாவும் சேவலாவும் மாறிட்டாங்க. இந்த ரெண்டு கூறு என்ன தெரியுமா? ஒன்னு அகங்காரம், இன்னொன்னு மமகாரம். இது இருக்கிற வரைக்கும் முருகனை நாம பார்க்க முடியாது. இதுதான் சூரபதுமனுடைய கதை நமக்கு சொல்கிற செய்தி. அகங்காரம்னா என்ன, மமகாரம்னா என்ன? அகங்காரம்னா நான், மமகாரம்னா எனது. நான் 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 தான் எல்லாம், என்ன மாதிரி உண்டா என்ன மாதிரி உண்டா, இதுதான் நான். எல்லாமே நான் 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 இருக்கிறது அகங்காரம். எல்லாமே என்னது, எல்லாமே எனக்கு, எல்லாமே எனக்கு. இப்ப சூரனை வதம் பண்ணார்ல முருகப்பெருமான், அந்த வேலை கொடுத்தது யாரு? பராசக்தி. பராசக்தி வேல்னே பேருக்கு. சிவபெருமானும் ஒரு வேல் கொடுத்தார், உருத்திரர்கள் எல்லாம் ஆயுதமாக்கி கொடுத்தார். அன்னை பராசக்தியிடம் வேல் வாங்கினார். அந்த கோவில் தான் சிக்கல் சிங்கார வேலர் கோவில். அங்க இருக்கக்கூடிய சிவபெருமானுக்கு நவநீதீஸ்வரர் அப்படின்னு பேரு. இந்த சிக்கல் கோயில்ல போய் தான் வேல் வாங்கி, சிக்கலில் வேல் வாங்கி செந்தூரில் சம்ஹாரம் அப்படின்னு சொன்னோம். ஏன் அன்னை parvathi தேவிகிட்ட வேல் வாங்குறாரு தெரியுமா? ஏன் முருகனே நேரா போய் சூரபத்மன் அம்பு போட முடியாதா? முடியும். அம்மாவுக்கு மரியாதை கொடுக்கணும். ஏற்கனவே அவர் சோமாஸ்கந்த மூர்த்தியா இருக்கிறார். சிவபெருமானுக்கும் அன்னை parvathi தேவிக்கும் நடுவுல இருக்கிறார். அதனால அம்மா கையால வேல் வாங்கி, அம்மா கையால வேல் வாங்கிட்டு போய் சூரனை வதம் பண்ணிட்டார்.